Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you, Krish. Happy birthday to you.
தம்பி நிதின் அண்ணா உனக்கு gift கொடுத்துருக்காங்கப்பா.
என்னவா இருக்கும்? டெடி பேரா இருக்குமோ? டெடி பேர் இல்ல, கீ செயினா இருக்குமோ?
ஏதாச்சும் விளையாட்டு ஜாமாவா இருக்குமோ?
கீ செயின் இருக்கும்.
ஃப்ளிப்கார்ட்ல இருந்து வந்திருக்கு.
கண்டிப்பா ஏதாச்சும் விளையாட்டு ஜாமாவா இருக்கும்.
ட்ரெஸ்ஸா இருக்குமோ? ஏதாவது விளையாட்டு ஜாமான் தான் இருக்கும். விளையாட்டு ஜாமான் தான் இருக்கும். காரா இருக்கும்.
சாமியவா?
காரா இருக்கும்.
விளையாட்டு ஜாமானா?
ஆ.
ஏய், விளையாட்டு ஜாமான் தான்.
டேய் தம்பிக்கு கார்ப்பா.
காரே.
எல்லா வெஹிக்கல்ஸும் இருக்கு தம்பிக்கு.
பாத்தீங்கன்னா என்ன வெஜிடபிள்னே பாத்தீங்கன்னா நமக்கு தெரியல.
தம்பி நிதின் அண்ணாக்கு thank you சொல்லுங்க. Thank you Nitin.
இது யாரோட கிஃப்ட்பா?
Next gift Joshika.
ட்ரெஸ்ஸா இருக்குமோ?
ஓபன் பண்ணுங்க பாப்போம். ஓபன் பண்ணுங்க.
Open பண்ணுங்க. டேய் டேய் wow,
balls பா.
பாஸ் பா.
thank you Joshika. Next gift யாரு? சுபி தண்ணி.
சுபி தனியா? ஓபன் பண்ணுங்க.
என்னவா இருக்கும்? போட்டோ ஃப்ரேமா இருக்கும். இல்ல, ட்ரெஸ்ஸா இருக்குமோ?
அட்டை பாக்ஸ்.
டாய்ஸா இருக்குமோ? டாய்ஸா இருக்குமோ?
இல்ல, உள்ளுக்குள்ள இருக்கு.
என்னமோ இருக்கு.
ஏய் டேய் சூப்பர்ப்பா.
பா.
இப்பதான் இந்த ரூம்ல கிளாக் இல்லன்னு ஆணி மட்டும் மாட்டி வச்சிருக்கோம்.
Wow.
Super super super. Subi தனி thank you.
Thank you so much.
Next gift யாரு? கவின் Keerthi.
Kavin Kirthika.
Open பண்ணுங்க.
அந்த பண்ணது
ஏ
போட்டோ ஃப்ரேமா தான் இருக்கும்.
ஏய் பாருங்க. பாருப்பா.
வாவ், ட்ரெஸ்ஸா இருக்குமோ?
என்னவா இருக்கும்? இல்ல, இதுவும் வால் கிளாக்கா இருக்கலாம்.
இங்க பாரு, கவின் மாப்பிள்ளை ஏதோ உனக்கு வாங்கி அனுப்பி விட்டுருக்கான்.
என்ன இருக்கும் இதுக்கு மேல?
தோசைக்கா வாங்கி கொடுத்தாங்க.
போட்டோவா இருக்குமா?
ட்ரெஸ்ஸா இருக்குமோ?
ஓபன்
ஓபன் பண்ணுங்க.
ட்ரெஸ் தான்.
இந்த கிஃப்ட் ஓபன் பண்ணுங்க.
ஓபன். ஏ
பிள்ளையார், பிள்ளையாரப்பா, எல்லாம் சாமி கும்பிட்டுங்க. கும்பிட்டுங்க, கும்பிட்டுங்க சாமி. பிள்ளையாரப்பா கும்பிட்டுங்க.
உடையில நல்ல வேலை.
ஏ வா
கவின் கீர்த்திமா தேங்க்யூடா.
வா.
இது யாரோட கிஃப்ட்பா?
சாய் கிஃப்ட். சாய்.
சாயும் ராஜேஷும் கிஃப்ட் கொடுத்தாங்களா? ஓகே. இந்த சும்மா சும்மா தம்பியை நோண்டிட்டே இருப்பான்ல அந்த ராஜேஷ் தானே?
ராஜேஷ், ராஜேஷ் வாங்கி சாய்க்கும் சேர்ந்து கொடுத்தான்.
ஓபன் பண்ணுங்க.
இதெல்லாம் அவங்க சொல்லிட்டாங்க.
ஐயோ பாவம்.
நீங்க கொடுத்துருக்காங்க.
இங்க லைட்டர். அங்க வெளில பார்த்தாலே தெரிஞ்சு லைட்டர் டப்பா.
தவா இருக்கும்.
ஏய், உள்ள என்ன பாக்ஸ்ன்னு தெரியற அளவுக்கு பேக் பண்ணிருக்க நீ.
ஏதாவது இன்ஜெக்ஷன் மாதிரி
வெளியில லைட்டர் லைட்டர் லைட்
பிரஸ்டீஜா?
தம்பி அப்பப்ப லைட் எடுத்து அடுப்பு ஆன் பண்ணிட்டு இருக்கான். அதான் லைட் வாங்கிட்டு வந்தியா?
எல்லா டேப் 20 ரூபாய்க்கு வாங்கி ஓட்டிருக்காம்பா.
லைட்டர் இருக்கா? இவ்ளோ பெரிய பாக்ஸ்
ஸ்டார்ட்.
என்னடா உள்ள இட்லி தட்டா?
லைட்டர்.
ஏய், இட்லி தட்டு வாங்கிருக்கியாடா?
என்ன பேப்பர் எடுக்கிற?
என்னடா பேப்பரா வருது? ஐயோ, வெறும் பேப்பரை வச்சு.
ஏ ஆமாப்பா,
ஏய் சூப்பர்ரா.
இட்லி
ஏய், ரொம்ப நாளா தம்பிக்கு வாங்கி தரேன்னு சொல்லிட்டே இருந்தாங்க, இன்னைக்கு வாங்கிட்டாங்க.
இட்லி தட்டுல போய் இட்லியும் சட்னியும் வச்சு சாப்பிட்ற தட்டுப்பா.
Rajesh Sai, thank you. Next gift யாரு? பிரீதா மதன். ஓபன் பண்ணுங்க.
தம்பி உங்களோட அடுத்த கிஃப்ட் பாருங்க உங்களுக்கு.
டெடி பேரா இருக்குமோ?
பில்லோவா இருக்குமோ?
பில்லோ, ஹார்ட்டின் பில்லோவா இருக்கும். இல்லனா இது
பொம்மையா பொம்மையா இருக்குமோ?
ஸ்மைல் ஸ்மைலி பில்லோவா டெடி பேர் தான்.
இது வரைக்கும் பிரிச்ச கிஃப்ட்ல நீங்க சொன்னது எதுவுமே இல்ல. கரெக்டாவே ஜட்ஜ் பண்ணல நீங்களா?
இல்ல, நான் கரெக்டா சொன்னேன். பில்லோ இல்லாட்டி ரஜாயா இருக்குமோ? ஆஹா, கண்டிப்பா டெடி பேரா தான் இருக்கும்.
ஆ.
என்னப்பா இது?
என்னடா இது?
பேக் டெடி பேர் தான்.
பேக் இல்ல, ரஜாயி.
டெடி பேர் என்னடா இப்படி இருக்கு?
ரஜாயி.
Teddy bear teddy bear.
இல்ல இல்ல.
அதுக்கும் மேல
ஏ, இது ஒண்ணுதான் கரெக்டா ஜட்ஜ் பண்ணிருக்கீங்க. ஏய் தம்பி, உன்னை மாதிரியே குட்டி தம்பிப்பா.
மாமா கழுத்துல கேக்குது.
பிரீதா மதன், thank you.
எனக்கு சொல்லிட்டு
நம்ம செல்ல குட்டிங்க எல்லாம் சேர்ந்து கொடுத்தது. கார் ஓட்டுறாரு பாரு.
வாட்டர் பாட்டிலா இருக்குமோ?
பெரிய காரா இருக்குமோ?
வாட்டர் கேனா தான் இருக்கும்.
வாட்டர் கேனா தான்.
இல்லனா ஃபிளாஸ்கா இருக்கும்.
தம்பி உனக்கு தான் பிரிக்கணும்னு தெரியாமலே விளையாண்டுட்டு இருக்க.
ஏய், ஃபிளாஸ்க் தான்ப்பா.
உனக்கு கிஃப்ட் உனக்கு தான்ப்பா.
டேய் தம்பிக்கு பிளாஸ்க்குப்பா.
ஏய்
ஏ பயந்துட்டான் கத்துன கத்துல. ஏய் தம்பி, பிளாஸ்க் நம்ம தொலைச்சிட்டோம்ல கோயம்புத்தூர்ல, அதனால பிளாஸ்க் வாங்குனீங்களா?
ஏய் பா, என்ன பாருப்பா பிளாஸ்க்.
Super super.
ஏய்
வா.
கொஞ்சம் பெருசா இருக்க மாட்டேங்குது.
மியாவ் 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 மியாவ்.
என்னோட எல்லா செல்ல குட்டிங்களுக்கும் thank you.
பட்டுங்க பட்டுங்க பட்டுங்கப்பா.
பாத்துக்கோங்க செல்லக்குட்டி.
Jolly jolly.
அப்பா
என்ன பாரு புல்புலேஸா?
இல்ல, கரடி, முழு கரடி.
ஊஞ்சல் ஊஞ்சல் ஊஞ்சல். வாவ், புல்புலேஸ். இப்ப தம்பி ஓபன் பண்ண போறாரு. இது வந்து அம்மா அப்பாவோட gift, special gift. Open பண்ணுங்க. ஷா
தம்பி ஓபன் பண்ணுங்க.
வா
என்னப்பா அம்மாட்ட காமிங்கப்பா.
சி என்னப்பா இது? இருங்க ஓபன்
டேய்
பண்ண.
தம்பி பர்த்டேக்கு விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks.